இன்னைக்கு விஜிஸ் பிளா பிளால பிளா பிளாவோட சேர்ந்து கொஞ்சம் மியூசிக்கும் இருக்க போகுது. என்ஜாய் பண்ணுங்க. புது படங்கள் எதுலையுமே வந்து சிச்சுவேஷனல் சாங்ஸா எதுவுமே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. கதைக்கு ஏத்த மாதிரி ஒரு சாங் வேணும்னா அது பழைய பாட்டுல மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சது. நான் இறந்து போயிட்டேன்னா நீ வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றத சொல்லுவாரு, சென்ஸ் பண்ணியிருப்பாரு அவரு.
கொஸ்டின் is அந்த படத்தோட ஃபுல் கதையை கருவை உள்வாங்கி அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த வரியை கொண்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம்.
தர்ம யுத்தம்னு ஒரு படத்துல ஸ்ரீதேவி பாடுவாங்க. ஆக்சுவலி தர்ம யுத்தத்துல வந்து ஃபேமஸ் ஆனது வந்துட்டு ஆகாய கங்கை அப்படின்ற பாட்டு. ஆனா நான் சொல்ல போறது வந்து அட போயா போயான்ற பாட்டு. அது வந்து இந்த காலத்து ஜேர்னலிஸ்டுக்கும் வந்து பொருந்தும். அது அட போயா போயா உலகம் பெருசு நீ ஒரு பொடி டப்பா.
கார்த்திகோட நடிப்பு அதில் கேட்கவே வேண்டாம். அதில் வந்துட்டு அவங்க அப்பாவை கூப்பிடுவார் பின்னாடி அந்த புல்பெட்டி தூக்கிறது மிட்ட சந்திரமொழி அப்படின்னு அங்கேருந்து அவங்க அப்பா வருவார், ரேவதி பிடிச்சி அமுத்துவா.
சந்திரமௌலி.
அதெல்லாம் கிளாஸ். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷனில் அது சான்ஸே கிடையாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விஜிஸ் பிளா பிளால பிளா பிளாவோட சேர்ந்து கொஞ்சம் மியூசிக்கும் இருக்க போகுது. என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வந்த கெஸ்ட் யாருன்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சந்தோஷம் நம்ம கையில். So I am very happy to welcome Ramalingam sir, என்னுடைய உடன்பிறவா சகோதரர். அவர் கூட நான் கொஞ்சம் வருஷம் முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் எங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. Sir welcome sir.
Thank you, so nice of you.
ம் So நம்ம இந்த வாட்டி என்ன பண்ண போகிறோம், படங்களில் வர சுச்சுவேஷனல் சாங்ஸை நாங்கள் எடுத்து அதை பற்றி நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அதில் என்ன பிரச்சனைனா, புது படங்கள் எதுலேயுமே வந்து சுச்சுவேஷனல் சாங்ஸாக எதுவுமே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நல்ல நல்ல லிரிக்ஸ் இருக்கு, பட் வந்து சுச்சுவேஷன் காட்சிக்கு ஏற்ற மாதிரி கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாங் வேணும்னா அது பழைய பாட்டில் மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சது. அல்லது இருக்கு, லிரிக்ஸு கேட்காம மியூசிக் டாமினேட் பண்ணிச்சா என்ன எனக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் சாங்ஸை நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். Let us see. Sir Ramalingam, நீங்களே ஆரம்பிங்க.
Yes ma'am, thank you very much. Madam சொன்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சாங்குங்கிறது வேறு, ஒரு பர்டிகுலர் எய்ம் ஒரு தீமை வச்சு பாட்டு எழுதுறதுங்கிறது வேறு. ஃபார் எக்ஸாம்பிள் மேடம், ஒரு லவ் சாங் அப்படின்னாக்கா எனிபடி can write it. யாரை வேணாலும் லிரிசிஸ்ட் கூப்பிட்டு நீங்கள் எழுதுனாக்கா he can write it. அதே மாதிரி வந்துட்டு ஒரு பேத்தாஸ் எழுதுனாக்கா நீங்கள் துக்கமாக சோகமாக ஒரு பாட்டுனா they can write it.
ம்
வாழ்வில் ஒரு தத்துவ பாட்டு எழுதுனா எழுதிடலாம். That is not the big question.
ம் ம்
Question is அந்த படத்தோட ஃபுல் கதையை கருவை உள்வாங்கி அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த வரியை கொண்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம்.
ஓகே.
அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டியூன் போட்டு ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் ஏற்கனவே டியூன் போட்டு கொடுப்பாங்க.
ம்
அந்த சந்தத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டும் ஆகணும், அதே சமயத்தில் கதையோட கருவும் உள்ளே வரணும். அப்படிங்கிறது வந்துட்டு அந்த கவிஞருக்கு எவ்வளோ பெரிய ஒரு சேலஞ்சுங்கிறது வந்துட்டு that two Kannadasan மாதிரி ஒரு பெரிய கவிஞர்லாம் ஆன் the spot ஸ்பான்டேனியஸாக நினச்சி பாருங்க. ஒரு பத்து பேர் சுற்றி உட்காந்துக்கிறாங்க, நடுவில் வெத்தலை படுப்பை உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு, சுச்சுவேஷன் டைரக்டர் சொல்கிறாரு, சொன்ன உடனே அப்படியே ஜஸ்ட் லைக் that ஸ்பான்டேனியஸாக வருதுங்கிறது வந்துட்டு அது வந்துட்டு நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி லேட்டஸ்ட் சாங் எவ்வளோ நானும் தேடி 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 பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை அப்படின்னு. ஏனையோ ஸோ நான் வந்துட்டு வேறு வழியே இல்லை. எவ்வளோக்குள்ள நம்ம லேட்டஸ்ட்டாக பார்க்கணுன்னு பார்த்தா கூட சிக்ஸ்டி டூலேருந்து நான் கொண்டாட வேண்டியதாக இருக்குது.
ம்
பிகினிங்கில் ஒரு ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள், அந்த காலத்தில் ஒரு கதையை கருவை உள்வாங்கி அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பாட்டு கவிஞருங்க கொடுத்தாங்கங்கிறதுக்கு just let us begin with the film நெஞ்சில் ஓர் ஆலயம். சரிங்களா? இந்த சொல்லும் போது எவ்வளோ பேத்துக்கு நம்ம ஜென்ரேஷன் ஜனங்களுக்கு அது வந்துட்டு உண்மையிலே நெஞ்சில் ஒரு பெரிய ஒரு இது இருக்கும்.
ம் ம் ம்
அது ஏன் அப்படின்னாக்கா, இதில் பாருங்கள், கதை வந்துட்டு ஜஸ்ட் ஒன்லைன் ஸ்டோரி. உங்களுக்கு வந்துட்டு தேவிகா ஹீரோயின், முத்துராமன் ஹீரோ. தேவிகா முன்னாடி வந்துட்டு கல்யாணகுமாரை லவ் பண்ணுவாங்க. Somehow due to some situation கல்யாணகுமாரை அவர் வெளியூர் எங்கேயோ போயிடுவார்.
ம்
அவர் கல்யாணம் பண்ண முடியாது. முத்துராமனை ஃபேமிலி கல்யாணம் பண்ணி வச்சிரும். முத்துராமனை கல்யாணம் பண்ணி வச்ச கொஞ்ச நாளில் அவருக்கு வந்துட்டு கேன்சர் வந்துடும். ஸோ அவர் கேன்சர் க்யூர் பண்ணுறதுக்காக ஹஸ்பண்டை கூட்டிக்கிட்டு தேவிகா சென்னை வருவாங்க. வந்து ஸ்பெஷலிஸ்ட்டை காட்டணும்னு வரும்போது பார்த்தா specialist happen to be Kalyanakumar, Maji காதலன்.
ம்
நினச்சி பாருங்கள் எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்ட்டு. தேவிகாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், ஒருவேளை மறுபடியும் நம்மளை அடையணும்னு நினைக்கிறதுக்காக வீட்டுக்காரரை சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் போயிடுவாங்களோ அப்படின்னு. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டா நானும் இறந்து போயிடுவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா Kalyanakumar also he didn't have affection towards after that.
ம்
நான் என் உயிரை கொடுத்தா உங்கள் வீட்டுக்காரர் உயிரை காப்பாற்றுவேன். இந்த டைலாக் ஞாபகம் வச்சுங்க, உயிரை கொடுத்தாலும் உங்கள் வீட்டுக்காரர் உயிரை காப்பாற்றுவேன்னு கல்யாணகுமார் சொன்னார், சொல்லுவார்.
ம் ம்
அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன் சாங்கு என்ன சாங் சொல்லுங்கள், ஜஸ்ட்டு சொல்லுங்கள். எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க அப்படின்னு போகும்போது எனக்கு பாட தெரியாது.
ம்
அதில் ஒரு வரி அடுத்த சரணத்தில் தான் அதனுடைய பியூட்டியாக இருக்குது.
ம்
வருவாய் என நான் தனிமையில் இருந்தேன், வந்ததும் வந்தாய் துணையுடன் வந்தாய், ஹஸ்பண்டுடன் வந்த, அது மட்டும் ஒளியில் முடியல.
ம்
துணையுடன் வருவாய் என நான் தனிமையில் இருந்தேன், வந்ததும் வந்தாய் துணையுடன் வந்தாய், துணையினை காக்கும் கடமையும் தந்தாய், தூயவளே நீ வாழ்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாராவது, அது என்ன ஒரு ஆப்ட் பாருங்க.
சூப்பர் சூப்பர். ம் ம் ம்
அந்த மாதிரி சுச்சுவேஷன் போகும். கடைசியில் அஃப்கோர்ஸ் கல்யாணகுமார் முத்துராமனை காப்பாற்றிடுவார், அவர் இறந்து போயிடுவார். That is the ஸ்டோரி.
ம் அது இன்னொரு சாங் ஞாபகம் வருது. அதுல வந்து மு- முத்துராமன் சொல்லுவார் ஒய்ஃப் கிட்ட, நான் செத்துட்டேன்னா நீ வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆமாம்,
அவர் சென்ஸ் பண்ணியிருப்பாரு கொஞ்சம், கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ன உடனே இவங்க வந்துட்டு அஹ், ஒரு பாட்டு அது வந்து ம், என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் மேல இருக்கிற இது வந்து போகாது அவங்களுக்கு வந்து, என்னதான் பழைய இதுவா இருந்தாலும்.
ஓகே, கரெக்டு. ம் நேச்சுரலி ம் அஃபெக்ஷன்.
சொன்னது நீ தானா, சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா, ஏன் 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 என் உயிரே.
மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே.
அடுத்தது
சொல்லுங்கள். அடுத்தது அந்த இதில் இதே லைனில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு அடுத்தது ஆல்மோஸ்ட் நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் வந்த அதே படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு படித்தால் மட்டும் போதுமா, அந்த கதையும் கேட்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ம் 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 ஓகே. ம்
சிவாஜி கணேசன், பாலாஜி, உங்களுக்கு சாவித்ரி, ராஜா சுலோச்சனா நடித்தது.
ம் ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னாக்கா பாலாஜி சிவாஜி அண்ணன் தம்பி.
ம்
சிவாஜி படிக்காதவர், பாலாஜி படித்தவர். ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணத்தால் என்ன ஆகுனாக்கா பொன் பார்க்க போகும்போது சிவாஜிக்கு பொன் பார்க்கறதுக்கு பாலாஜி போவார், பாலாஜிக்கு பெண் பார்க்க சிவாஜி போவார்.
மாற்றி போ மாற்றி
சிவாஜி வந்துட்டு பாலாஜிக்காக அண்ணனுக்காக பெண் பார்க்க போகும்போது உண்மையிலேயே கண்ண மனசார அண்ணனோட ஸ்தானத்துலேருந்து பார்ப்பார். நம்ம அண்ணனுக்கு இவங்க ஒத்து வருவாங்களா அப்படி தான் பார்ப்பாங்க.
ம்
ராஜா சுலோச்சனா ரொம்ப படித்தவங்க, அழகாகவும் இருப்பாங்க. சில வருஷம் சிவாஜி கணேசன் பார்க்கும்போது அந்த ஆங்கிள் இருந்து தான் பார்ப்பார். ஆனால் அங்கே பாலாஜி சாவித்திரி போய் பார்க்க போவார். சாவித்திரி கொஞ்சம் படிக்காதவங்க இருந்தால் அழகாக லட்சுமிகரமாக இருப்பாங்க. பார்த்த உடனே பாலாஜிக்கு பிடிச்சி போயிடும். தம்பிக்காக பொன் பார்க்க போயிட்டு பாலாஜிக்கு பிடிச்சி போயிடும்.
<laughs> கரெக்ட்.
இந்த சாவித்திரி நம்ம அடையணும்னு ஒரு மனசில் ஏறிடும். அப்போ அவர் என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு ட்ரிக் பண்ணி மொட்டை கடிதாஸ் யாரும் அனுப்பக்கூடாது.
இதுக்கு தான் பொண்ணு பார்க்கறதுக்கு வேற ஒருத்தர் அனுப்பக்கூடாதுங்கிறது.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸை கூட கூப்பிட்டு போகக்கூடாது, சரிங்களா? அது பாக்கியராஜ் ஒரு படத்தில் போவார், கூப்பிட்டு போகும்போது கறியெல்லாம் பூசி கூப்பிட்டு போவார்.
கரும்பு கறி பூசி கூட்டு போவாரு.
ஆமாம், அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் கூப்பிட்டு போனால் கறி பூசி கூப்பிட்டு போகணும்.
ம்
ஸோ பாலாஜி போய் பார்க்கும்போது சாவித்திரி பிடிச்சி போயிருக்கும். ஸோ இனி கட்டினா கா சாவித்திரி தான் கல்யாணம் பண்ணணும்னு மனசில் வந்த பிறகு ஏதோ ஒரு சின்ன ட்ரிக்கெல்லாம் பண்ணி ஒரு மொட்டை கடாசுலாம் போட்டு சுச்சுவேஷனை மாற்றி பாலாஜி வந்துட்டு சாவித்திரி கல்யாணம் பண்ணிக்குவார். சிவாஜி ஒரு படித்த மாதிரிலாம் காட்டிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்லாம் போட்டு வந்துடுது.
ம் சுச்சுவேஷன் முன்னாடியே வந்துடுறது. பொண்ணொன்று கண்டேன்.
ஆமாம், அது மாதிரி பண்ணி பண்ணுவாங்க.
ஆ ம்
ஸோ அதுக்கு முன்னாடி அது சி ஒரு நீச்சல் குளத்தை போய் பாடுற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் பொண்ணு பார்த்துட்டு வந்துடுவாங்க. பெண் பார்த்துட்டு வந்த பிறகு பெண்ணை பற்றி விவரிக்கணும் அப்படின்னு வரும்போது அந்த பாட்டு ஆரம்பிக்கும்.
ம்
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கில்லை. பொண்ணுன்னா தங்கம், ஒரு தங்கத்தையே பார்த்தேன் நான், பெண் இல்லை.
ம்
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா அப்படின்னு வரும் அந்த பாட்டு.
ம்
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த லிரிக்ஸில் வரும், நான் கண்ட காட்சி நீ காணவில்லை அப்படின்னு. ஒரு நிமிஷம் ஒரு பார்த்துக்கிறேன் நான்.
நீ பார்த்த பெண்ணை.
நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை அப்படின்னு வரும். எடிட் எடிட் பண்ணிக்கலாம். அதில் மட்டும் உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை அப்படி வரும்.
ம்
எல்லாமே சிவாஜி பாடுறது எல்லாமே பாலாஜி ஆங்கிளில் பார்ப்பாங்க.
சிவாஜி இன்னசென்ட்டாக பாடுவார், பாலாஜி பாடுறது எல்லாமே.
நான் பாலாஜி எல்லாமே பாடுறது நான் வந்துட்டு உன்னோட இடத்துல இருந்து நான் தான் வந்துட்டு அது தப்பான நோக்கில் பாடணும்னு சொல்லி அது பாடுவாங்க.
ஆ ம் ம் அண்ட் பிக்சரைசேஷனும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த டூ டு டுன்ற போது ச- உள்ள உ- அப்படி மீன் மாதிரி போவாங்க.
அருமையாக இருக்கா சிவா மீன் மாதிரி சிவாஜி ஒரு அப்படி ஒரு அது முடிஞ்ச விஷுவலில் போடுங்க.
டூ டு டு டு.
அது சிவாஜி அந்த காலத்தில் அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவாக பண்ணுறதுங்கிறது பெரிய ஒரு விஷயம்.
ஓ ஆ.
அப்படி தண்ணியில் வந்துட்டு சம்மர் சால்ட் தண்ணியிலே அடிப்பார் ரெண்டு பேரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அந்த டிஷர்ட் அந்த காலத்துலேயே ஒரு டிஷர்ட் ரொம்ப கேஷுவலாக போட்டிருப்பாங்க.
பியூட்டிஃபுல். ம்
அருமையான சாங் அது. அந்த சுச்சுவேஷன் உண்மையிலேயே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்
நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும்.
ம்.
ஸோ அடுத்தது
ஆ எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, தர்ம யுத்தம்னு ஒரு படத்துல ஸ்ரீதேவி பாடுவாங்க. ஆக்சுவலாக தர்ம யுத்தத்துல வந்து ஃபேமஸ் ஆனது வந்துட்டு ஆஹ், ஆகாய கங்கை அப்படின்ற பாட்டு. ஆனா நான் சொல்ல போறது வந்து அட போயா போயான்ற பாட்டு. அது வந்து இந்த காலத்து ஜேர்னலிஸ்ட்டுக்கும் வந்து பொருந்தும். அது ஆக்சுவலாக சுச்சுவேஷன் என்னன்னா, அஹ், ரஜினி ஒரு பெரிய பணக்காரர், ஸ்ரீதேவி வந்து ஒரு சாதாரண ஜேர் ஜேர்னலிஸ்ட்டு. அவங்க ஒரு வாட்டி தப்பா ஜேர்ன ரஜினி வந்து ஏதோ ஒரு பெரிய டொனேஷன் கொடுக்குற மாதிரி நியூஸ் போட்டுருவாங்க. ஸோ அவருக்கு பயங்கர கோவம் வந்துடும். ஸோ ஸ்ரீதேவியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள டிஸ்மிஸ் பண்ண வைப்பார் பத்திரிகை ஆஃபீஸ்லேருந்து. இவங்க எந்த பத்திரிகை ஆஃபீஸ் போனாலும் அந்த பத்திரிகை ஆஃபீஸை வாங்கிடுவார் ரஜினி. விலை கொடுத்து வாங்கிட்டு இவங்களை துரத்தி துரத்தி அடிப்பார். ஸோ அந்த டைம்ல பாடுற பாட்டு தான் அது போயா போயான்னு. கடைசியில் என்ன ஆகும்னா, ரஜினி வந்துட்டு அஹ், அஹ், என்ன பண்ணுவார், ரஜினிக்கு வந்து நல்லதனம் ந- தெரிஞ்சு போயிடும். இது அந்த யாரோ ஒருத்தர் டொனேஷன் பண்ணதோட இது வந்து அவங்க வந்து வாழ்த்தின உடனே ஸ்ரீதேவி மேல இருக்கிற கோவம் போயிடும். அப்போ நெக்ஸ்ட் அவங்க எங்க வேலை பார்க்குறாங்கன்னு தேடி போவார். அப்போ இவங்க சொல்லுவாங்க, மிஸ்டர் இது வந்து தூர்தர்ஷன், நீங்க வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
வாங்க முடியாது.
அது என்ன பாட்டுனா, இந்த காலத்து ஜேர்னலிஸ்ட், நல்ல ஜேர்னலிஸ்டுக்கு அது பொருந்தும். அட போயா போயா உலகம் பெருசு, நீ ஒரு பொடிடப்பா, இந்த பேனா பெருசப்பா, அட நீயா இல்லை நானா, வெறும் சவடால் எதுக்கப்பா. அது பேனாக்கு பதிலா மீடியான்னு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல வெறும் எழுத்து மட்டும்தான் இருந்தது. போயா போயா உலகம் பெருசு, நீ ஒரு பொடிடப்பா, இந்த மீடியா பெருசப்பா. அதுல வந்து எல்லாம் வரும். அந்த வேர்டிங்ஸ் பாத்தீங்கன்னா, ஆஹ், அஹ், கையில காசு இருந்தா நீ என்ன பண்ண முடியும், ஆனா ஒரு தாள் இருந்தா போதும், எழுத்துல இது பண்ணலாம். எம்எல்ஏ எம்பி எல்லாரும் உருவானது எல்லாமே வந்து இந்த பிரஸ்னால தான்.
Pen is mightier than sword அப்படின்னு அது.
Pen is mightier than the ஸ்வேர்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான். ஸோ அந்த இப்போ கூட அது சூட் ஆகும்.
இது இது பாடினது I think L R ஈஸ்வரின்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி. இல்ல, சைலஜா.
ஓகே
எம்எல்ஏ எம்பி மந்திரிகள் எல்லாம் எதனாலே, இந்த இதனாலே. போய போ, எழுத்திலே இருப்பது உலகத்தில் தலையெழுத்து. அட போயா போயா உலகம் பெருசு, நீ ஒரு பொடிடப்பா.
அது ஓகே, ஏற்கனவே அருமையான பாட்டு.
ம் ம்
அதில் உண்மையிலே சுச்சுவேஷனல் சாங் தான் அது, சந்தேகம்.
ஆமா. ம்.
ஸோ அடுத்த படம் மறுபடியும் நான் எங்கள் தலைவர்கிட்ட தான் வருவேன்.
யாரு?
தலைவர் இந்த சென்ஸ் சிவாஜி கணேசன்.
ஓகே.
ஏன் நான் தலைவர்னு சொல்கிறேன்னா, சிவாஜி கணேசன் குமுதத்தில் என்ன ஒரு ஞாபகம் இருக்குது, சிவாஜி கணேசனை பற்றி ஒரு கேள்வி கேட்டாங்க, அரசு கேள்வி பதில்னு வரும்.
ம் ம்
அதில் ஒருத்தர் கேட்குறாரு வாசகர், சார், சிவாஜி கணேசனுக்கு அடுத்தபடியாக நடிப்பில் யார் இருக்கிறான்னு அதுக்கு பதில் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
அரசு கேள்வி பதிலில் பதில் சொல்கிறாங்க, சிவாஜிக்கு அடுத்தபடியாக யாரும் நடிப்பில் இல்லை, ஒரு நாலஞ்சு படி தள்ளி வேணா இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்.
ம். ம். <laughs>
அது நான் இது செவன்த்து படிக்கும்போது படித்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, செவன்த்து படிக்கும்போது படித்தேன்.
ம், ம், ம்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஆயிருக்கும், இன்னும் எனக்கு மனசில் நிற்கிது.
ம், ம்.
ஸோ சிவாஜியை பொறுத்த வரைக்கும் just we are going out of the contest, அது வேறு விஷயம், ஏன்னா சொல்லாமல் இருக்க முடியல.
ம். Okay.
சிவாஜியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அவர் பிறந்தது அவர் செஞ்ச அவருக்கு கிடைச்ச சாபம். ஆனால் அவர் தமிழ்நாட்டில் பிறந்தது நமக்கு கிடைத்த வரம். இதுதான் நான் சொல்லணும், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவரோட நடிப்பை பற்றி நம்ம வந்துட்டு விமர்சிக்கிறது கூட நமக்கு அவர் நடிப்பு நல்லா இருக்குன்னு சொல்கிறது கூட நமக்கு அருகதை இல்லை இல்லையா?
I fully agree. ம்ஹ்ம்.
இப்போது எப்படி தோனி இல்லாட்டி சச்சின் டெண்டுல்கர் நல்லா விளையாடுறாங்கன்னா நல்லா விளையாடுறேன்னு சொல்கிறதுக்கும் நம்ம அருகது கிடையாது.
ம்.
அது மாதிரி சிவாஜி கணேசனை பொறுத்த வரைக்கும் சான்ஸே இல்லை.
ம்.
ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா சுச்சுவேஷனல் சாங்கு, அது டிஎம்எஸ் குரலில் சிவாஜி கணேசன் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மனசு கவலைப்பட்டு ஒரு சாங் பாடினார்னா அது எப்படி இருக்கும் தியேட்டரில் நினச்சி நினச்சி கூட அது நினைக்கிறதுக்கே நல்லாயிருக்கும்.
என்ன பாட்டு?
அந்த படம் அந்த வழியில் வந்த படம் தான் கௌரவம்.
ஓ! ம்.
கௌரவத்தில் ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, சிவாஜி அப்பா பெரிய ஒரு வெல் நோன் லாயர், அட்வொகேட்டு.
ம்.
அவருக்கு வந்து ஜட்ஜ் ஆகணுங்கிற ஆம்பிஷன் ரொம்ப நாளாக இருக்கும். அவரோட வளர்ப்பு பையன் வந்துட்டு இன்னொரு சிவாஜி, அவர் பேர் கண்ணன்.
ம்.
கண்ணன் ஞாபகம் வச்சுங்க, அதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு. சிவாஜிக்கு அவர் வளர்த்து அவர் தான் எல்லாத்தையும் சின்ன தருவார், வழக்கு லா எல்லாம் கற்று தருவார். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் என்ன ஆயிடுனாக்கா, சிவாஜி யாருக்காக அப்பீர் ஆகிறாரோ அவருக்கு அகென்ஸ்டாக கண்ணன் வந்துட்டு அந்த அக்யூஸ்டை டிஃபென்ஸ் டிஃபெண்ட் பண்ணி வழக்கு ஆடுறேன்னு சொல்லிடுவார்.
ம்.
ஸோ சிவாஜி எவ்வளோ தடுத்து கூட, அவங்க அம்மா வந்துட்டு பண்டரி பாய், பெரிய சிவாஜியோட ஒய்ஃப் பண்டரி பாய் அப்படின்னு, அவங்க எவ்வளோ தடுத்து கூட இல்லை நான் வந்துட்டு அப்பாவுக்கு எதிராக நான் வழக்கு வழக்காட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெளியில் போயிடுவார்.
ம், ம், ம். ம்.
ஸோ அப்போ தான் அந்த ஒரு பாட்டு வரும், எங்கே அவன் போயிட்டானா கிளிக்கு ரெக்க முளைச்செடுத்து பறந்து போயிடுத்து அப்படின்லாம் அவர் சொல்லுவார்.
<laughs>
டிப்பிக்கல் பிராமின் ஸ்டைலில். சிவாஜி பிராமின் ஸ்டைல் பார்த்தா கூட நீங்கள் பிராமின் ஃபேமிலியில் இல்லை, பிராமின் ஃபேமிலியில் மூணு பிராமின் ஃபேமிலி லாங்குவேஜ் சொல்லுவார் அவர்.
ம். சான்ஸே இல்ல சார்.
பார்த்தீங்கன்னா வியட்நாம் வீடு சுந்தர் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், கௌரவம் சிவாஜி பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ. இல்ல, நான் ஒண்ணே ஒண்ணு இதுல சொல்லிக்கிறேன்.
ம்
ஆ, மிருதங்க சக்கரவர்த்தியா?
ஆமாம், பரீட்சைக்கு நேரமாச்சல.
ஆ, பரீட்சைக்கு நேரமாச்சு. அதுல வந்துட்டு ஒரு நடதான். டயலாக் எல்லாம் நிறைய இடத்துல பேசியிருக்காரு பிராமின் பாஷை.
கரெக்டு. ஆமாம்,
நான் பார்த்தேன். அந்த நிஜமாவே அந்த வாத்தியார்லாம் போவாங்க தெரியுமா? அப்படி ஏதோ சொல்லிட்டு அப்படி சும்மா நடந்து போவார் தனியா.
பேத்த பெண்ணாத்துக்கு பேதலிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும்.
இப்படி இப்படி ஏதோ ஏதோ பண்ணிட்டு அப்படியே இருக்கும். என்னால I am not able to repeat it also.
Correct.
ரொம்ப நல்ல அப்சர்வேஷன் அவரோடது.
யா, ஸோ அந்த மாதிரி தான் அந்த பாட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பாட்டு, கண்ணா நீயும் நானுமா அப்படின்னு, கண்ணா நீயும் நானுமா அப்படின்னு அதில் வந்துட்டு ஒன்று ஒன்றா வரும்.
ம். ம். என்ன பாட்டு அது? ம். ம்.
மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே அப்படின்னு. மூன்றடினா வாமனன் ரொம்ப டுவார்ஃபாக இருப்பார்.
ம். ம்.
மண்ணை வந்துட்டு போய் கேட்பார்.
ம்.
மண்ணை வந்துட்டு சின்ன ஆள் தானே இவ்வளோன்னு இருக்கிறான், மூணு அடி தானே கேட்டான்னு எடுத்துக்கணும் அது பார்த்தா வாமனன் ஒரு அடி வந்துட்டு பூமி ஃபுல்லாக வச்சிருவாப்புல, ரெண்டாவது அடி வானம் ஃபுல்லாக வச்சிருவாப்புல, மூணாவது அடி எங்கே வைக்கிறது, மண்ணை என் தலையில் வைன்னு தலையில் வச்சு பஸ்மம் ஆக்கிடுவார்.
ம். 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 ஆமா. ம்.
ஸோ அது இங்கே சிவாஜி கொண்டு வர்றாரு. மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றிடம் வைத்ததோ மன்னவன் தலையிலே, வளர்த்த என் கண்ணனோ, அதுக்கு தான் அந்த கண்ணன் பேர் சொன்னேன், வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே, மாறும் அவதாரமே இதுதான் உலகிலே, அப்படின்னு வரும்.
ம். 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 ம்.
அது வந்துட்டு என்ன ஆப்டான இது. அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸாக ஒன்று வரும் அப்படின்னாக்கா, ஸோ அந்த சீனை பார்த்தீங்கன்னா நீங்கள் செஸ் போர்டு மாதிரி இருக்கும்.
ம்.
அதில் எல்லாமே லைவாக ஆமாம் பிரம்மாண்டமாக போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டு செஸ் மாதிரி அந்த சோல்ஜர் கிங்கு குயின் அது மாதிரி வைக்கும்.
அப்பயே சொல்லுவாங்க அந்த ட்ரெஸ் வந்து ஒன் லேக் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ம்
அந்த இடத்துல வந்துட்டு அந்த லைன் வரும் அப்படின்னாக்கா, அந்த லைன் என்ன வரும் அப்படின்னாக்கா, மன்னனின் கௌரவம் சதுரங்கம் நடுவிலே மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே அப்படின்னு சொல்லி வரும்போது, அது உண்மையிலே அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கவிஞர் எந்த அளவுக்கு வந்துட்டு அது பாடலாசிரியர் எழுதியிருக்காருன்னு நினைக்கும் போது உண்மையிலே மனசுக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, மிகவும் ஆச்சரியமா இருக்குது எனக்கு.
ம் ம்
மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே.
ம் ம்.
சொல்லுங்க அடுத்தது.
ஆ, மௌனராகம்ல வந்து சார் ஆமா.
யா, கார்த்திக் ரேவதி. ம் சொல்லுங்க.
ஆம், நீங்க தான் சொல்லணும் அது.
இல்லை, அது மௌனராகம் எனக்கு பாட்டை விட அதில் இருக்க அந்த படம், மணிரத்னம் படம் கேட்கவே வேண்டாம்.
ம். ஆ.
அந்த அப்ப- அப்போல்லாம் அவர் எடுத்த படம் ஒன்று ஒன்று வந்துட்டு ஒரு லெஜெண்டரி ஃபிலிம்ஸு, சந்தேகம் இல்லை.
ம்.
கார்த்திகோட நடிப்பு அதில் கேட்கவே வேண்டாம். அதில் வந்துட்டு அவங்க அப்பாவை கூப்பிடுவார் பின்னாடி அந்த புல் மிஸ்டர் சந்திரமௌலி அப்படின்னு அங்கேருந்து அவங்க அப்பா வருவார், ரேவதி பிடிச்சி அமுத்துவா.
<laughs> சந்திரமௌலி.
அதெல்லாம் கிளாஸ். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன்லாம் அது சான்ஸே கிடையாது. அப்படி ம்
அதுல ஒரு பாட்டு வந்து ஆம், மோகன் வந்து கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துருவாரு.
ஆமாம்,
Revathi will be thinking about Karthik only.
Correct
So husband மாதிரியே ம- இது ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அந்த டைம்ல மோகனோட சைட்ல இருந்து பாடுற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
அது டெல்லி கூட்டு போயிடுவாரு.
டெல்லி கூப்பிட்டு போயிடுவார் மேரேஜ் ஆகி. அதுக்கப்புறம் வந்துட்டு க கலீக்ஸ்லாம் கூட பார்ட்டி கொடுப்பாரு, எல்லாம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இவங்க முதல்ல தூங்கிடுவாங்க.
ம்.
அது மாதிரி இப்போ வீட்டுக்காரர் வந்துட்டு ரொம்ப கண்டுக்காமே இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ வந்துட்டு மோகன் அந்த ஒரு பாட்டு பாடுவார்.
ம். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ, கண்ணே என் கண்ணே தொட்டவுடன் சுட்டதென்ன வட்ட முகம், கட்டழகு வட்ட முகமோ, அன்பே என் அன்பே பூபாலமே கூடாதெனும் வானம் உண்டோ சொல். அந்த சாங் நல்லா இருக்கும் எஸ்பிபியோட.
ம் ஆமாம், அது ஆப்டாக சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கும்.
ம்.
அதில் இன்னொன்று கூட வருமே, ஃப்ரெண்ட்ஷிப் ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி இருக்க அந்த ஒரு லைன் வரும்ல.
ம்.
ம் எஸ், ஆ
நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன,
அதுவும் ஆப்டாக இருக்கும். அந்த இது பார்த்தீங்கன்னா
சொந்தங்களே இல்லாமல் பந்த பாசம் கொள்ளாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல்.
அது எஸ்பி வந்துட்டு அவ்வளோ ஹை பிச்சில் கொண்டு போயிடுவார்.
ஆமா.
உண்மையில கிளாஸ் அது அருமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதில் வந்துட்டு அடுத்தது எனக்கு தெரிஞ்ச ஒன்றுன்னு அந்த சுச்சுவேஷன் இன்னும் நான் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு எழுதி வாங்குறதுல எனக்கு தெரிஞ்சு கே பாலச்சந்திரன் மாதிரி வேறு யாரும் கிடையாது.
ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா இன்வேரியபிளி எனக்கு கே பாலச்சந்தர் படத்தை எடுத்து பாருங்களேன், ரைட் ஃப்ரம் பிகினிங் எப்போ இந்த எதிர்நீச்சல் பார்த்தீங்கன்னாக்கா, அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ம- சேதி கேட்டோ சேதி கேட்டோ அது பார்த்தீங்களா, அந்த மாடிப்படி கீழே மாடி இருப்பார் அப்படின்னா அஹ் சேட்டன் மத்தியில் செய்தி கேட்டோம், மாடி படி மாது போய் மாடி வீட்டு, அந்த டைமில் அந்த சுச்சுவேஷனுக்கு தான் பாட்டு கேட்டிருப்பாரு.
ம். ம். சூப்பர் அது. ம்.
அது மாதிரி பாலச்சந்திர எல்லா படமும் இன்வேர்லி பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே வாங்கியிருப்பார். அந்த வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ச- இந்த ஒரு படம் நான் சொல்கிறது என்னன்னாக்கா உங்களுக்கு அவள் ஒரு தொடர்கதை.
ம். ம், ம், ம்.
அவள் ஒரு தொடர்கதை ஒன்லைன் ஸ்டோரி தெரியும் உங்களுக்கு. சுஜாதா வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு சட்டம் பிள்ளை அவங்க வச்சதான் சட்டம். ஏன்னா அவங்க மட்டும் தான் ஒர்க்கிங் கேர்ள்.
ம்.
வீட்டில் எல்லாத்தையும் விடோ சிஸ்டர் இருப்பாங்க, அண்ணன் தண்ணி குடிக்கிற குடிகார அண்ணன் இருப்பாங்க, பிளைண்டு தம்பி இருப்பாப்புல, சின்ன சின்ன பசங்க எல்லாமே சேர்த்து இவங்க தான் அது வீட்டுக்கு பிரெட் வின்னர் அப்படின்னு போயிட்டு வரும்போது நேச்சுரலி இவங்க ச வைக்கிறது தான் வீட்டில் சட்டமாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அது சுஜாதாவோட ஒர்க் பண்ணுற கலீக் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபடாஃபட் ஜெயலட்சுமி. அவங்க வந்து சுஜாதா ரொம்ப ஆர்த்தோடாக்ஸாக ரொம்ப ஒழுக்கமாக டிசிப்ளினாக போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப ரிசர்வாக இருக்கிற மாதிரி பேசுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக ஃபடாஃபட் ஜெயலட்சுமி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சோஷியல் டைப் அப்படின்னு இருக்கும். அவர் லவ்வர்லாம் கூட சேஞ்ச் பண்ணி அவங்க பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில் இப்படிலாம் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க.
ம். ம்.
சுஜாதா அப்படியே அவங்கள பிரமிப்பில் பார்ப்பா, என்ன இது மாதிரி இவ்வளோ லிபரலாக இருக்காளே அப்படின்ட்டு.
ம்.
அப்போ ஒரு சுச்சுவேஷன் சாங் வரும் ஃபடாஃபட்டுது, அந்த ஃபடாஃபட் அப்படின்னு சொல்லி இது என்னடி உலகம் அப்படின்னு வரும்.
ம்.
அந்த படத்தை ஒரு தடவை பாரு, எல்லாரும் ஸ்ரீ பாடியிருப்பாங்க, அதுவும் கிளாஸ் அப்படின்னு.
<laughs> கிளாஸா இருக்கும் அது. அதே படத்துல ஜெய் கணேஷ் ப- ஜேசுதாஸ் பாடுற மாதிரி ஒரு
இல்லை, அது பாட்டு லிரிக்ஸ் ஒரு ரெண்டு வரி வரும், அதையும் நான் சொல்லிடுறேன் நான் அதுக்கப்புறம்.
ஆ பாடுங்க பாடுங்க, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ.
அதில் ஃபடாஃபட் சொல்லுவாப்புல, கோடு வட்டம் என்பதெல்லாம் கடவுள் போட்டது அல்லடி, கொல்லும் போது கொல்லு தாண்டி செல்லும் போது செல்லு.
ம்.
இந்த கொல்லும் போது கொல்றது இல்லை, எடுத்துக்கொள் வச்சுக்கொள்னு சொல்றல அந்த கொள் பெரியல்லா அப்படின்னு.
ம். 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 ம்.
கோடு வட்டம் என்பதெல்லாம் கடவுள் போட்டதல்லடி, கொல்லும் போது கொல்லு தாண்டி செல்லும் போது செல்லு, பங்குனிக்கு பின்பு என்ன ஐயமின்றி சித்திரை, பார்ப்பதெல்லாம் பார்க்க வேண்டும் பழமை வெறும் பனித்திரை,
ம். ஓ.
கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வரியில ராம ராமாயணத்தை வேற யாரும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க முடியாது. அது கண்ணதாசனால் மட்டும்தான் முடியும்.
ம்.
ரெண்டு வரியில ராமாயணம் சொல்ல முடியுமா அப்படின்னா திருக்குறளை விட ஷார்ட்டாக சொல்லியிருப்பாரு.
ம். ம்.
கோடு என்ன சொல்லியிருப்பாருன்னா, கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே. லக்ஷ்மணன் கோடு போட்டு போயிருப்பான், அதனால் கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. இதை விட யாராவது எழுத முடியுமா நினச்சி பாருங்க.
<laughs>
அதெல்லாம் அது உண்மையிலேயே அது வந்துட்டு ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி எப்படி பாடணுமோ அந்த மாதிரி பாடியிருப்பாங்களே. அது வந்துட்டு அது எப்படி சொல்றது, இதை வந்துட்டு எனக்கு நான் வியந்து வியந்து அந்த பாட்டெல்லாம் கேட்பேன், கவிஞர் எந்த அளவுக்கு சுச்சுவேஷன் சாங்கு எழுதியிருக்கிறாரு அப்படின்ட்டு.
ம். ம்.
வேற என்ன சொல்ல வந்தீங்க அதே படத்தில்? ம்,
தெய்வம் தந்த வீடு பாட்டு வந்துட்டு நம்ம என்ன நினைப்போம், இந்த அஹ், இது ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கவங்க வந்து மூளை வேலை செய்யாது, அஹ், இதெல்லாம் பார்த்து அப்படி.
ஓகே. ஆமாம்,
ஆனா அப்பதான் தத்துவங்கள்லாம் நிறைய வெளில வருது.
இல்லை ரொம்ப தத்துவம் ரொம்ப வரும், தத்துவம் ரொம்ப வரும், ரொம்ப உங்களுக்கு உண்மையும் வரும்.
சம்டைம்ஸ் உண்மையாவே இருக்கும், உண்மையும் வெளில வருது அப்பதான்.
அது மாதிரி நான் தப்பாக நினைக்காதீங்க, நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன்.
இந்த ஆ ஆ
தண்ணி வந்து ரெண்டு ஜென்ஸு எப்போ இங்கிலீஷ் பேசுவாங்க, அதை கட் பண்ணா பண்ணிக்கலாம் அப்புறம்.
ம்.
ஜென்ஸ் எப்போ இங்கிலீஷ் பேசுவாங்க, லேடிஸ் எப்போ இங்கிலீஷ் பேசுவாங்க அப்படின்னு நான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம். ம்.
தண்ணி அடிச்சிட்ட பிறகு தான் ஜென்ஸ் ரொம்ப இங்கிலீஷ் பேசுவாங்க.
ஓகே.
லேடிஸ் வந்து அவங்க பெட்டு டாக் இருக்குல்ல, அதை வாக்கிங் கூட்டு போகும்போது ரொம்ப இங்கிலீஷ் பேசுவாங்க.
ம். <laughs> இல்ல, ஒரு படத்துல ஈரமான ரோஜாவேன்னு ஒரு படத்துல காலேஜ் பாய்ஸ் எல்லாம் நின்று பேசிட்டு இருப்பாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் தள்ளின்னு வந்துட்டு இருப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ்
ஏய் இப்ப நம்மள கிராஸ் பண்ணி போகும்போது இது அது வரைக்கும் அது வரைக்கும் எல்லாம் லோக்கல் லாங்குவேஜ் பேசிட்டு போவாங்க.
இங்கிலீஷில்
கிராஸ் பண்ணும்போது ஏய் what yeah no யா, அது ஞாபகம் வந்தது எனக்கு.
இங்கிலீஷ் டாக்ஸ் கூட்டும் போது, ஏன்னா அவங்களுக்கு அவங்க இங்கிலீஷ் தெரியும்னு யார்கிட்டையும் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ சுற்றி போகிறவங்களாம் தெரியணும். ஸோ அப்போ அவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, tiger don't go there, I already told no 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 it's not correct அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் அஹ்
ஸோ லேடிஸை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் எப்போ பேசுவாங்கன்னா அவங்க பெட்டை வந்துட்டு வாக் கூட்டு வரும்போது பண்ணுவாங்க.
ம்
ஜென்ட்ஸ் இங்கிலீஷ் எப்போ பேசுவாங்க, தண்ணீர் எப்போ ரொம்ப பேசுவாங்க. என்ன சொல்ல வந்தீங்களே நீங்கள் தத்துவ பாட்டு.
ஸோ அந்த தத்துவம் என்ன சொல்லுவாருன்னா அதுல, வெறும் கோவில் இதில் என்ன அபிஷேகம், உன் மனமெங்கும் தெருக்கூத்து பகல் வேஷம், கள்ளிக்கென்ன முள்ளில் வேலி போடி தங்கச்சி, காட்டுக்கேது தோற்றக்காரன் இதுதான் என் கட்சி, ஆதி வீடு அந்தம் காடு இதில் நான் என்ன அடியே நீ என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு.
கேஜே யேசுதாஸோட one of the best songs நம்ம சொல்லலாம். இது வந்துட்டு ஒரு இம்மார்டல் சாங் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா சான்ஸே கிடையாது.
ம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வாய்ஸ்.
சுச்சுவேஷன் அதே மாதிரி கவிஞர் தான் கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார்.
கதவை சாத்திட்டே வருவாங்க அவங்க, இவங்க வந்து வந்து பாடுவாங்க, அப்படியே பாடுவாரு.
ஆமாம், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பாலச்சந்தர் அருமையாக இருக்கும். ஸோ அந்த லைன் நம்ம அடுத்தது போனோம்னா, ஓகே, அந்த லைனில் நம்ம அடுத்தது போனோம்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு.
அடுத்தது
இதில் ஜெயகாந்தன். நான் ஆக்சுவலாக லயோலா காலேஜில் படிக்கும்போது அது வந்துட்டு டெக்ஸ்ட்டாக லயோலா காலேஜ் அட்டானமஸ் காலேஜ், அதனால they can take any books as text வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
அப்போ வந்துட்டு சில நேரங்களில் சில மனிதர்கள், எனக்கு தெரிஞ்ச அக்னி சாட்சின்னு ஒரு குறு நாவல் ஏதோ இருந்தது, அதை டெவலப் பண்ணி தான் எடுத்தாங்க ஜெயகாந்தன்.
ம் ம்
இந்த பர்டிகுலர் பாட்டு நான் சொல்ல போகிறது ஜெயகாந்த் சாரே எழுதியிருந்தார் அப்படின்ட்டு.
ம்
அது சுச்சுவேஷன் ஒன்லைன் தெரியும் உங்களுக்கு. லக்ஷ்மி வந்துட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, காலேஜுக்கு போவாங்க.
ம் ம்
சுச்சுவேஷன் சொல்கிறது நல்லா கேட்டுங்க, அதனால தான் அது பாட்டு வரும்போது கிளிக் ஆகும்.
ம்
காலேஜ் கேர்ளு காலேஜ் போயிட்டு வருவாங்க வீட்டுக்கு. வரும்போது மழை, மழையில் மாட்டிக்குவாங்க. அது Srikanth hero, he happen to cross her. பார்க்கும்போது லிஃப்ட் கொடுக்குற வாங்கினதையும் ஏதோ ஒரு இதில் ஏறிடுவாங்க, மழை இருக்கிறதுனால. ஏறிட்டு போகும்போது அவங்க வயசு கோளாறு ஏதோ ஒன்று சம்திங் ஹேப்பன் ராங் அப்படின்போது அதுக்கப்புறம் இதாகிடும்.
He is a married man actually.
Lakshmi ஆமாம், மேரிட் மேனு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா ஊரே கூட்டுவாங்க. அதெல்லாம் அப்புறம் வேறு கதை. கடைசியில் வந்துட்டு எல்லாமே மறுபடியும் ஸ்ரீகாந்த் ரொம்ப நாள் கழித்து தேடி கண்டுபிடிச்சி ஸ்ரீகாந்தோட கொஞ்ச நாள் அவங்க இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவார்.
பிரிஞ்சு போயிடுவாரு.
அப்படிங்கும்போது இவன் வந்துட்டு ரோட்டில் வந்து நிற்கிற மாதிரி ஆயிடும்.
ம் கிளைமாக்ஸே அதான்.
அந்த இடத்துல அந்த சாங் இருக்கும்.